தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ஏழ்மையான கோவிலில் ஒரு விளக்கெரியவும் கும்பாபிஷேகத்துக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை தயவுசெய்து பண்ணி கொடுங்க. ஈசன் அருளால் கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். இந்த ஆலய கும்பாபிஷேகமானது வரும் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிறு அன்னைக்கு நடைபெற உள்ளதால் கும்பாபிஷேகத்தன்னைக்கு நடைபெறும் அன்னதானம், விமான கலசம், சூடத்தட்டு, மணி, யாகசாலை பொருட்கள், வஸ்திரம், பழ வகைகள், பூமாலை வாங்குவதற்கு உங்களால் முடிந்த உதவிகள் இந்த ஏழ்மையான கோவிலுக்கு செய்து கொடுங்க. இந்த ஆலய அமைவிடமானது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. சீர்காழியிலேருந்து உள்ள ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற வடரங்கம் அரசடி தெருவில் உள்ள கருமாரியம்மன் ஆலயம். கொள்ளிடம் ஆற்றுல வெள்ளம் வந்தபோது ஒரு பெண் மேலே சாமி வந்து, நான் கருமாரி வந்திருக்கேன், எனக்கு ஒரு கோவில் கட்டி கும்பிட்டா உங்களுக்கு சகல நன்மையும் தருகிறேன் என்று சொன்னதால் மிக கஷ்டப்பட்டு உருவாக்கிய இந்த ஆலயம். இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேகமானது எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக கும்பாபிஷேகத்துக்கு அனைவரும் நேரில் வாங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். இந்த ஏழ்மையான கோயிலில் உங்களால் ஒரு விளக்கேறிட்டோம். தொடர்ந்து நம்ம ஆலய.